ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ஸ்பெஷல் சீரியஸ் சிறப்பு தொடர். சிறப்பு தொடர் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான்கு வகையான ஃபார்முலாஸை பயன்படுத்த போகிறோம். இந்த ஸ்பெஷல் சீரீஸை நான்கு வகையான ஃபார்முலாஸ் பயன்படுத்த போகிறோம். அது என்னென்ன ஃபார்முலான்னு பாருங்க. முதல்ல the sum of the first n natural numbers. The sum of the first n natural numbers என்ன? அதாவது முதல் முதல் என் இயல் எண்களின் கூடுதல். முதல் என் இயல் எண்களின், நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்களின் கூடுதல். இயல் எண்களின் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இப்படி சொல்றதா இயல் எண்கள் சொல்லுவோம் இல்லை பிள்ளைங்களா? One plus two plus three plus dot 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 plus n. அதுக்கு ஃபார்முலா என்னன்னா என் இன்டூ, என் இன்டூன்னு படிக்கணும். இது எப்படி படிக்கணும்? N into n plus one by two. Formula என்ன? N into n plus one by டூன்ற formulas படிக்கணும். ஓகே பிள்ளைங்களா? ஓகே, புரியுது இல்லைங்களா நல்லா? The sum of first n natural numbers, முதல் என் இயல் எண்களின் கூடுதலை கூடுதல் one plus two plus three plus etcetera plus n equal to n into n plus one by two formula. Okay, formula நல்லா மெமரி பண்ணிக்க. N into n plus one by டூன்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது பாருங்க. The sum of squares of first n natural numbers. என்னது? The sum of squares of first n natural, முதல் என் இயல் எண்களின் வர்க்கங்களின் வர்க்கங்களின் ஸ்கொயர்ஸ் மீன்ஸ் வர்க்கங்களின், ஸ்கொயர்ஸ்னா வர்க்கங்களின் கூடுதல். ஸ்கொயர்ஸ்னா பவர், அடுக்கு வந்து பவர் வந்து டூவா இருக்கும். நல்லா கவனிங்க. பவர் வந்து எப்படி இருக்கும்? டூவா இருக்கும். அதுதான் one square plus two square plus three square plus dot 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 plus n square formula. Okay, the sum of squares of first n natural numbers one square plus two square plus three square dot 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 plus n square. இதுக்கு என்ன ஃபார்முலானா n into n plus one into two n plus one by six. Formula எப்படி படிக்கணும்? N into n into n plus one into two n plus one by six.
ஓகே பிள்ளைங்களா, புரியுது இல்லைங்களா? இப்போ the sum of squares of n of first n natural numbers, first n natural numbers என்னது? The sum of square of first n natural numbers one square plus two square plus three square dot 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 அதான் etcetera dot dot plus n square equal to formula என்ன? N into n plus one into two n plus one by six என்ற ஃபார்முலா. ஓகே பிள்ளைகள், நல்லா புரிஞ்சிருக்கும், நல்லா மெமரி ஆயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க. The sum of cubes of first first n natural numbers. The sum of cubes of first n natural numbers. Cubesனா கணங்களின் கணம், அடுக்கு மூணு, பவர் வந்து மூணுன்னு வந்தா அதை கியூப்ஸ்னு சொல்லுவோம். ஆஃப் ஃபர்ஸ்ட் n natural, அதாவது முதல் எண் ஏழு எண்களின் கணங்களின் கூடுதல், கணங்களின் கூடுதல். நல்லா கவனிங்க, கணங்களின் கூடுதல் தான். அப்ப கணங்களின் கூடுதல்னா one cube plus two cube plus three cube, இதெல்லாம் ஏழு எண்கள் தானே, natural number, these are natural numbers. அப்போ one cube plus two cube plus three cube plus dot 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 plus n cube equal n into n plus one by two. நல்லா படிங்க, n into n plus one by two whole square. நல்லா இந்த ஹோல் பிராக்கெட் போட்டு மேல பவர் இங்க போடணும், பவர். ஓகேங்களா? N into n plus one by two whole square, whole square. சில பிராக்கெட், இந்த பிராக்கெட் போடாம இங்க ஸ்கொயர் போட்டீங்கன்னா தப்பு, நல்லா புரிஞ்சுங்க. ஹோல் ஸ்கொயர் மொத்தத்துக்கும் சேர்த்து பவர் டூன்னு போடணும். ஓகே, மூணு ஃபார்முலா மெமரி பண்ணிட்டீங்க, அழகா மெமரி ஆயிடுச்சு. அடுத்தது நாலாவது, sum of first n odd, n odd ஒற்றை எண்கள், முதல் முதல் எண் ஒற்றை எண்களின் கூடுதல், முதல் எண் ஒற்றை எண்களின் கூடுதல். ஒற்றை எண்கள்ல எது? முதல் எண் ஒற்றை எண்களின் ஏழு எண்களின் கூடுதல். The sum of first n odd natural numbers, முதல் எண் ஒற்றை ஏழு எண்களின் ஒற்றை ஏழு எண்களின் கூடுதல். ஒற்றை எண்கள்ல என்னன்னு தெரியும். That means ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, இப்படி சொல்ல one, three, five, seven etcetera. These these numbers are odd numbers. Okay, இந்த ஆட் நம்பர்ல நம்ம அதனுடைய கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு formula n square, n square. Okay, இந்த எண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா நம்ம நமக்கு தெரியும். இதுல n equal to என்ன ஃபார்முலா கண்டுபிடிச்சோம்?
எல் உங்களுக்கு அங்க சொல்லித்தரேன் கணக்குல. ஓகே, கணக்கு போட்டு ஒர்க் அவுட் பண்ணும்போது அங்க சொல்லித்தரேன். ஓகே ஓகே இந்த நாலு ஃபார்முலா நல்லா மெமரி பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்பெஷல் சீரீஸ்ல கேட்கக்கூடிய சம் எது கேட்டாலும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடலாம். மறுபடியும் ரீகால் பண்ற கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன சொல்றாங்கன்னா, sum of first the sum of first n natural numbers. Formula என்ன? The sum of first n natural numbers. Formula n into n plus one by two. N into n plus one by two ன்னு சொல்றோம் பிள்ளைகளா. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது formula, the sum of squares squares of first n natural numbers of first n natural numbers. One square plus two square plus three square dot plus dot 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 plus n square equal to n into n plus one into two n plus one by six formula. என்ன ஃபார்முலா சொல்லுவோம்? N into n plus one into two n plus one by six என்ற ஃபார்முலா பயன்படுத்துறோம். ஓகே, செகண்டும் நல்லா மெமரி ஆயிடுச்சு இல்லைங்களா? சொல்லுங்களா? ஓகே, அடுத்து தேர்ட் ஃபார்முலா பார்க்க போறோம். தேர்ட் ஃபார்முலா உங்களுக்கு என்ன பண்ணலாம்? The sum of cubes of first n natural number. The sum of cubes, cubes என்ன? கணங்களின் of first n natural number. அப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்னா one cube plus two cube plus three cube plus dot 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 plus n cube equal n into, எப்படி படிக்கணும்? N into n plus one by two whole square. மொத்தத்துக்கு சேர்த்து தான் நீ ஸ்கொயர் போடுற, கவனம் வச்சுங்க. Okay, fourth formula, the sum of first n odd natural number. First n odd natural number. N odd natural, ஆட்னா என்ன? ஒற்றை எண்கள், ஒற்றை இயல் எண்கள், ஒற்றை இயல் எண்கள். Natural odd natural numbers means ஒற்றை இயல் எண்கள். One plus three plus five plus dot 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 plus two n minus one equal to n square. Okay, இந்த என் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது ஃபார்முலா உங்களுக்கு சம்மில் நான் ஒர்க் அவுட் பண்ணும்போது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சம்மா ஒர்க் அவுட் பண்ணுவேன். அப்போ வந்து அந்த சம்மில் வந்து கணக்கில் உங்களுக்கு என்ன, how to find it the value of n, n கண்டுபிடிச்சா அதை ஸ்கொயர் பண்ணால் ஆட் நேச்சுரல்ஸ் நம்பருடைய கூடுதல் கிடைக்கும். ஓகே பிள்ளைகளா, ஓகே, இந்த நாலு ஃபார்முலா நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. எக்ஸாம்ல கேட்டா டக்கு டக்கு டக்குன்னு எழுதிடலாம்.
எது கேட்டால் ஒரு மார்க் வந்துடுது இல்லையா? அதுக்கே ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல கேட்டால் ஒரு மார்க் கிடைச்சிடுது. அதனால ஃபார்முலாஸ் நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. நான் ஒரு வீடியோவில் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் செகண்ட் சாப்டருடைய ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு அழகா தெளிவா எல்லாத்தையும் அழகா சொல்லித்தரேன், எழுதியும் போடுறேன். ஓகே, அடுத்து ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறுபடியும் சொல்றேன், இந்த ஃபார்முலாஸ் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்க எழுதி எழுதி பார்க்கணும். ப்ராக்டிஸ் பண்ணாதான் உங்களால் இந்த ஃபார்முலா மெமரி ஆகும். நீங்க அப்படியே யூடியூப்ல ஓப்பன் பண்ணுமா, Ravi Kalvi சேனலை பார்த்தோமா, ஆ அருமையா சொல்றாரு, அவ்வளவுதான், அப்படியே இருந்துடக்கூடாது. அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் கணக்குல வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் உங்களுக்கு அந்த பிரைன் மூளை வந்து அப்படியே ப- பளிச்சு பளிச்சுன்னு வரும். ஓகே, நல்லா தெளிவா கிடைக்கும் ஃபார்முலா. எந்த நேரம் தூக்கத்துல கேட்டாலும் சொல்லிடுவீங்களே சொல்லுங்களா. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.